மாண்பு உறுப்பினர் சின்னப்பா.
பேரவை துணைத் தலைவர் அவர்களே, தமிழகத்தை பொறுத்தவரை அரசியல் சட்டப்படி இந்த அசம்பிளி தான் சுப்ரீம் பாடி என்ற ஒரு வெற்றியினை பெற்றிருக்கிற நம்முடைய முதல்வருக்கு என்னுடைய நன்றி கலந்த வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். அறிஞர் அண்ணா அவர்களுடைய லட்சியத்தை முத்தமிழ் அறிஞர் கலைஞர் வழியில் வென்றெடுத்து வரும் திராவிட மாடல் நல்லாட்சியை நடத்தி வருகின்ற மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இன்றைக்கு தமிழகத்திலே அரசியல் சட்டப்படி இந்தியாவிற்கே வழிகாட்டியாக இருக்கிறார். இன்றைக்கு சொல்ல போனால் எனக்கு தெரிந்தவரை அந்த சட்டத்தின் தீர்ப்பு என்னவென்றால், Governor not only failed to discharge his duty, but is against acting constitution. அரசியல் சட்டத்திற்கு எதிராக கடமை மட்டும் செய்யவில்லை, அரசியல் சட்டத்தை எதிர்த்து செயல்பட்டு இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையிலே நம்முடைய முதல்வருக்கு நன்றி தெரிவித்து, நான் இன்றைக்கு கூட்டுறவுத்துறை மற்றும் உணவுத்துறை சார்பிலே பேச எனக்கு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த வாய்ப்பு கூட எதிர்பாராமல் காலையில் கொடுத்த வாய்ப்பு தான். இருந்தாலும் கூட்டுறவுத்துறை என்பது சமுதாயத்தில் அனைத்து தரப்பினரும் அந்த துறையின் மூலம் லாபம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். அனைத்து தரப்பினரும் பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் கூட்டுறவுத்துறையிலே. அதாவது இன்னும் சொல்ல போனால் ரேஷன் கார்டு வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் அது எந்த அளவுக்கு பயன் தருகிறது என்று தெரியுது. அந்த கூட்டுறவுத்துறையை அந்த காலத்திலேயே பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு கருத்தை சொன்னார். என்ன கருத்து என்று சொன்னால், it is a middle order of socialism and capitalism. அது பொருளாதாரத்தில் முதலாளித்துவத்துக்கும் சோசியலிசத்துக்கும் இடைப்பட்ட ஒரு அமைப்பு தான் கூட்டுறவு அமைப்பு. அந்த அமைப்பு தான் மக்கள் அமைப்பு என்று அண்ணா அவர்கள் அந்த காலத்திலே சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே அந்த கூட்டுறவு மக்கள் அமைப்பை நம்முடைய தமிழ்நாட்டிலே எல்லா துறைகளிலும் இருக்கிறது. கொடுத்திருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டிலே கூட்டுறவு துறையின் சார்பில் கொடுத்து எல்லா துறையிலும் இன்றைக்கு கூட்டுறவு இருக்கிறது. குறிப்பாக விவசாய பெருங்குடி மக்களுக்கு பல வகையிலும் நன்மை இருக்கிறது. இன்றைய காலகட்டத்தில் விவசாயிகளை நான் ஒன்று சொல்லுகிறேன். விவசாயிகள் பயிர் வந்து கடந்த காலத்திலே ஆடி மாதம் பயிரிட்டார்கள். இன்றைக்கு பயிர் வகைகளை வெவ்வேறு வகைகளை ஈவன் புஞ்சை நிலத்தில் கூட இரண்டு போகம் பயிரிடுகின்றார்கள். அதற்கு தகுந்தாற்போல் நாம் கடன் வழங்க வேண்டும். அது ஒரு வங்கி அடிப்படையிலே செயல்படுகின்ற காரணத்தினால் விவசாயிகளுடைய தேவைக்கு தகுந்தாற்போல் கடனை கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த கூட்டுறவுத்துறையை பொறுத்தவரைக்கும் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான் விவசாயிகளுக்கு முழுமையான பயனை கடந்த காலத்தில் தந்திருக்கிறார். விவசாய கடனையே ஒட்டுமொத்தமாக ரத்து செய்தது முத்தமிழறிஞர் கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போதுதான் என்பதை நாம் அறிவோம். அதனால் அந்த அடிப்படையிலே இந்த கூட்டுறவுத்துறை பல வகையிலே இன்றைக்கு பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறது, இப்போது பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே போல் அதற்கு அடுத்தாற்போல் உணவுத்துறை. அந்த கூட்டுறவுத்துறை நல்லா இயங்க வேண்டும் என்று சொன்னால் உணவுத்துறை நல்ல முறையில் இருக்க வேண்டும். என்னுடைய தொகுதிக்கு 2 உணவு கிடங்கை வழங்கிய உணவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு இப்போது நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பெரிய உணவு கிடங்கை வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் என்னுடைய தொகுதியினுடைய நீண்டகால கோரிக்கையாக அந்த தொகுதியிலே பலியானத்தம் கிராமத்திலிருந்து தாப்பலூர் வரை கொள்ளிடம் பெல்ட்டு புள்ளம்பாடி வாய்க்கால் இருக்கிறது. ஆகையினால இருபோக சாகுபடி பயிர் செய்கிறார்கள். நீண்ட காலமாக நாங்கள் மாடர்ன் ரைஸ் மில் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்கள் தொகுதியிலே மாடர்ன் ரைஸ் மில்லுக்காக இடமும் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது நீண்ட கால கோரிக்கை, அது இன்னும் நிறைவேறலை. நான் மாண்புமிகு அமைச்சர் முதல்வர் அவர்களையும் அமைச்சர் அவர்களையும் கேட்டுக்கொள்வதெல்லாம் எங்களுக்கு ஒரு மாடர்ன் ரைஸ் மில்லை உடனடியாக ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதற்கு அடுத்தாற் போல அரியலூரிலே இருக்கிற வங்கி பேரூராட்சியாக இருந்தபோது நகர வங்கியாக இருந்தது. அந்த நகர வங்கியை இப்போது கொஞ்சம் பெரிய அளவிலே அதை வங்கி அடிப்படையிலே இன்னும் கொஞ்சம் பெரிய அளவிலே செயல்பட வேண்டும். அதே போல நியாய விலை கடைகளும் பல பகுதியிலே பழைய கடைகளாக இருக்கிறது. அவைகளையெல்லாம் எவ்வளவு செய்தால் நாங்கள் கூட எங்களுக்கு கொடுக்கின்ற பண்டில் நியாய விலை கடைக்கு தான் கொடுக்கிறோம். அதனால் நியாய விலை கடைகளை புதுப்பிக்க வேண்டும். அப்போதான் அந்த உணவுப் பொருள் பாதுகாப்பாக இருக்கும். மற்ற வகையிலே பல்வேறு திட்டங்களை இந்த அறிக்கையிலே கொடுத்திருக்கிறார்கள். பல்வேறு திட்டங்கள். இன்ப முதல்வர் மருந்தகம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை இன்னும் பெரிய கிராமம், அதாவது ஒன்றிய அளவிலே கொடுத்தால் நன்றாக இருக்கும். முதல்வர் மருந்தகம் நல்ல முறையில் பயன்பட்டிருக்கிறது. ஏழை எளிய மக்களுக்கு பல வகையில் இருக்கிறது. முதல்வர் மருந்தகத்தை நல்ல முறையில் பயன்பெறும். அதனால் முதல்வர் மருந்தகத்தை கொடுக்கணும்னு அதையும் இன்னும் பல இடங்களில் என்னுடைய தொகுதியிலே தகுதி உள்ள இடங்கள் இருக்கிறது. அந்த இடங்களுக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை மருந்தகத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இந்த கூட்டுறவுத்துறையிலே கிராமப்புற வங்கியிலே இருக்கின்ற போது வங்கியிலே புதுமை பெண் திட்டம் மற்ற திட்டங்களுக்கெல்லாம் மாண்புமிகு நம்முடைய ஆட்சியிலே இருக்கின்ற பல நலத்திட்டங்களை எல்லாம் கிராமப்புறத்தில் இருக்கிறவர்களுக்கு தான் பயன்படுது. ஆகையினால் அதை கூட்டுறவுத்துறையிலே அந்த இதை கொடுக்கிறார்கள். அதில் வங்கி அது நல்ல வட்டியும் கொடுக்கிறார்கள். அதனால் அந்த கிராமப்புற கூட்டுறவு வங்கியில் இருக்கிறவர்களுக்கு அதுக்கான சரியான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சொல்றாங்களே, நீங்க தான் அதை பயன்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி கூட்டுறவுத்துறை மூலமாக சொல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் அது அவங்க தான் ஒன்றும், ஏன்னா அவங்க இந்த நகர்ப்புற வங்கிக்கு வந்துடுறாங்க, அது ஷெட்யூல்டு பேங்க்கு வர்றாங்க. அதனால் அவங்க கூட்டுறவுத்துறைக்கு வரும்போது அந்த கூட்டுறவு சங்கத்துக்கும் பணம் சேரும், அங்கே கிராமப்புறத்தில் அங்கேயே பயன்படுத்திக் கொள்ளலாம். இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது இன்னும் பல நலத்திட்டங்கள் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு வாய்ப்பாக நான் பயன்படுத்துகின்ற பொழுது என்னுடைய தொகுதியிலே கொள்ளிடம் ஆறு ஓடுகிறது. அந்த கொள்ளிடம் ஆற்றிலே திருமானூரிலிருந்து 5 மாவட்டங்களுக்கு, அரியலூர் மாவட்டம், தஞ்சை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் போன்ற 5 மாவட்டங்களுக்கு, கிராமங்களுக்கு கூட தண்ணீர் எடுத்து செல்கிறார்கள் ஏன் அந்த பகுதியில இருந்து. அதனால் பல ஆண்டுகளாக தண்ணீர் எடுத்து செல்கின்ற போது அங்கே வந்து அந்த பகுதி பெல்ட், கொள்ளிடம் பெல்ட் என்று சொல்கின்ற அந்த பகுதியிலே 50 அடியில் இருந்தது. இன்றைக்கு 500 அடிக்கு விவசாயம் செய்கின்ற விவசாயிகளுக்கு பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆகையினாலே அதற்கான திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள். அந்த திட்டங்களிலே முதலில் கதவுடன் கூடிய அணைக்கட்டு என்று திட்டம் சொன்னார்கள். இன்றைக்கு சர்ஃபேஸ் என்ற அடிப்படையிலே ஒரு திட்டத்தை வகுத்திருக்கிறார்கள். அந்த சர்ஃபேஸ் அடிப்படைக்கு தொகை அதிகமாகாது. ஆகையினாலே கொள்ளிடம் ஆற்றிலே என்னுடைய தொகுதியிலே அந்த திட்டத்தினை செயல்படுத்த வேண்டும் என்று நம்முடைய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சரை இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பினை நல்கிய அனைவருக்கும் நன்றி என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.